Praise the Lord. நினைத்த காரியம் வாய்த்திடாமல் வாடிப்போனாயோ? பாரங்கள் மலை போல் குவிந்ததாலே பயந்து போனாயோ? நம் இயேசுவின் கரங்களே அதனை இனி செய்து முடித்திடும். மனமே, நீ வருத்தம் கொள்ளாதே, வீணாக நீ கலக்கம் கொள்ளாதே. நம் இயேசுவின் அன்பு உண்டு, அது உனக்கு என்றும் உண்டு. இன்றைக்கு உங்களுடைய இருதயத்துல ஒரு பாரமான சூழ்நிலையில இருக்கீங்களா? கண்கள்ல கண்ணீரோடு இருக்கீங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு தாங்க. உங்களை பார்த்து தேவன் சொல்கிறார், நீ ஏன் கலங்குகிறாய், ஏன் திகைங்குகிறாய்? தேவனை நோக்கி காத்திரு. அப்பொழுது கர்த்தர் சொல்கிறார், என் வார்த்தைகளில் ஒன்றாகிலும் இனி தாமதிப்பதில்லை, நான் சொன்ன வார்த்தை நிறைவேறும்னு ஆண்டவர் சொல்கிறாருங்க. நீங்க கண்ணீரான சூழ்நிலையில உங்களை பார்த்து மத்தவங்க பரிகாசம் பண்றாங்களா, உங்களை கிண்டல் அடிக்கிறாங்களா? அப்ப அவங்கள பார்த்து இந்த சங்கீதம் ஆறு எட்டை நீங்க சொல்லுங்க. அக்கிரமக்காரரே, நீங்கள் எல்லோரும் என்னை விட்டு அகன்று போங்கள். கர்த்தர் என் அழுகையின் சத்தத்தை கேட்டார். ஆமாங்க, உங்களுடைய அழுகையின் சத்தத்தை கர்த்தர் கேட்கிறார். நீங்க சொல்லுங்க, கண்ணீரோடு விதைக்கிறவர்கள் கெம்பீரத்தோடு அறுப்பார்கள் என்ற வசனத்தை விசுவாசியுங்க. இனி நீ அழாதபடிக்கு உன் சத்தத்தை அடக்கி, நீ கண்ணீர் விடாதபடிக்கு உன் கண்களை காத்துக்கொள். உன் கிரிகைக்கு பலனுண்டு என்று கர்த்தர் சொல்கிறார். உம்முடைய வலது கரம் என்னை தாங்குகிறது, உம்முடைய காருண்யம் என்னை பெரியவனாக்கும்னு ஏசப்பாட்ட அறிக்கையிடுங்க. பலத்தினாலும் அல்ல, பராக்கிரமத்தினாலும் அல்ல, என்னுடைய ஆவியினாலே ஆகும்னு உங்களை பார்த்து ஆண்டவர் சொல்கிறார். என்னென்ன வசனங்களை சொல்லி ஜெபிக்கலானா, உன்மேல் என் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன்னு சொன்னீங்களே ராஜா, இந்த சூழ்நிலையில எனக்கு நீங்க ஆலோசனை சொல்லுங்கன்னு சொல்லுங்க. அவர் பெருகவும் நான் சிறுகவும் வேண்டும்னு சொல்லுங்க. நீர் என்னை காண்கிற தேவன், என் உள்ளத்தில் விசாரங்கள் பெருகையில் உம்முடைய ஆறுதல் என் ஆத்துமாவை தேற்றுகிறதுன்னு அறிக்கையிடுங்க. உமது வேதத்தில் உள்ள அதிசயங்களை நான் பார்க்கும்படிக்கு என் கண்களை திறந்தருளும்னு ஏசப்பாட்ட கேளுங்க. உங்களுடைய எந்த சூழ்நிலையில மற்றவங்க எல்லாம் கண்ணீரோடு இருக்கிறவங்க கண்களை பார்க்கிற நேரங்கள்ல நீங்க சொல்லுங்க, ஆண்டவரே இந்த கண்ணீரை எடுத்துட்டு நான் அதிசயங்களை பார்க்கும்படி என் கண்களை திறந்தருளும்னு சொல்லுங்க. கண்ணீர் யாவையும் துடைப்பார். தேவன் தாமே உங்களுடைய கண்ணீர் யாவையும் துடைப்பார் என்ற வசனத்தை நான் விசுவாசிக்கிறேன்னு சொல்லுங்க. இப்படி நீங்க ஜெபிக்கும் பொழுது உங்களுக்கு தேவன் கொடுக்கிற வாக்கு தத்தங்கள், உன் விண்ணப்பத்தை கேட்டேன், உன் கண்ணீரை கண்டேன், உன் பேரை பெருமைப்படுத்துவேன், இனி நீ அழுது கொண்டு ராய், உன் கூப்பிடுதலின் சத்தத்தை அவர் உருக்கமாய் இறங்கி அதை கேட்ட உடனே உனக்கு மறு உத்தரவு அருளுவார். நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய். இனி நீ அழுது கொண்டு ராய், கண்ணீர் யாவையும் துடைப்பார். நீங்கள் உங்கள் அப்பத்தை திருப்தியாக சாப்பிட்டு உங்கள் தேசத்தில் சுகமாய் குடியிருப்பீர்கள். ஆண்டவர் உங்களை பார்த்து, உங்கள் குடும்பத்தையும் உங்களையும் பார்த்து சொல்கிறார், கண்ணீர் யாவையும் துடைப்பார். God bless you.